அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேஸ் Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். உலகமே உற்று நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. எதற்காக? சிரியானுடைய பிரசிடென்ட் அல் சாரா அவர்கள் அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையில் அவரிடம் சந்திப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் என்று ட்ரம்ப் அவர்கள் தனது மகிழ்ச்சி கரத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதனால் மிடில் ஈஸ்டில் இனி அமைதி நிலவ போகிறதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு அப்புறம் அந்த காசா விவகாரத்தில் திடீர்னு யூஏ என்ன பண்ணுறாங்க, தலைவரே நான் கொஞ்சம் வரல, பேக் எடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடி சவுதி அரேபியா கொஞ்சம் பேக் எடுத்தாங்க, யூஏயும் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அங்கே துருக்கி தான் ஓடி வந்து அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க, நான் தான் பிரச்சனை தீர்ப்பேன்னு அவங்க அடம் பிடிக்கிறாங்க. அதுக்கு இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க? அதனால் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன? நேற்று ரோஹிங்கா அகதிகள் மட்டும் ஒரு இரநூத்தி தொண்ணூறுலேருந்து முந்நூறு பேர் இறந்து போயிருப்பாங்கன்ற சொல்கிறாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு ட்ராஜடின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, ஃபைனலாக ஒரு மக்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரியான ஒரு செய்தியும் சொல்லியிருக்காங்க. நான் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. வாங்க சம்பவ இடம் நேராக வெள்ளை மலைக்கு சென்று விடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். சிரியானுடைய பிரசிடென்ட் அகமத் ஹுசைன் அல் சாரா அவர்கள் வெள்ளை மாளிகைக்கு போயிருக்கிறார். வெள்ளை மாளிகையினுடைய சந்திப்பு குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸ்தலத்தில் என்ன போட்டிருந்தாருன்னா, அவருடைய சந்திப்பு மாபெரும் ஒரு திருப்பு முனையாக, அவரிடம் நிறைய டைம் நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன், இனி மிடில் ஈஸ்டில் வந்து மிகப்பெரிய ஒரு அமைதி மார்க்கம், அமைதி ஏற்படும் என்று ரொம்ப ஒரு மேஜரான ஒரு பாசிட்டிவ் ஸ்டெப்பு நம்ம எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடன் தொடர்ந்து நான் மீட்டிங்கில் ஈடுபட்டிருக்கேன். கிரேட் அண்ட் மிராக்கல்ன்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. அதனால் இனி அந்த ரீஜியன் வளர்த்துவதற்கு நான் பொறுப்பு பண்ணிட்டாங்க. அவர் போய் வெள்ளை மாளிகையில் காலடி வைத்ததுக்கப்புறம் மக்கள் வந்து உற்சாக வரவேற்பு, தலைவா வா தலைவா, உன்னை தான் எதிர்பார்த்துருந்த வா தலைவான்ற மாதிரிலாம் அங்கே சிரியாவில் சாரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிரியன் மக்கள், அகமது சாரானுடைய ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பயங்கரமாக வரவேற்றுட்டு இருந்தாங்க. இதில் ஒரு நான் இன்னொரு குறிப்புமே சொல்லிடுறேன். அவர் இந்த பேஸ்கெட் பால் விளையாடின அதை கொண்டு போயிட்டு அமெரிக்காவில் விளையாடினாருன்ற மாதிரிலாம் நிறைய ஊடகங்கள் போட்டிருந்தாங்க. அது அமெரிக்காவில் இல்லை, அவர் சிரியாவில் இருக்கும்போது சென்ட்காம் டீம் சிரியாவில் போச்சு, அங்கே விளையாடின மே ஒரு வீடியோ பதிவு தான் அது. ஆனால் நிறைய ஊடகங்கள் வந்து இல்லை இல்லை அவர் அமெரிக்காவில் போய் விளையாண்டதாக போட்டாங்க. இல்லை, அது வந்து சிரியாவுக்குள்ளார விளையா விளையாண்டதாக சொல்கிறாங்க. பட் நம்ம இந்த விவகாரத்தை எப்படி பார்க்கலான்னா, அமெரிக்கா வந்து முழுக்க முழுக்க சிரியாவை தன் வசப்படுத்துவது என்பது பல ஆங்கிளில் அவங்களுக்கு பாசிட்டிவாக அமைஞ்சிரும். ப்ளஸ் இஸ்ரேலுக்கு அதை விட பாசிட்டிவாக அமையும். ஏன்னா ஈரானையும் லெபனானையும் இந்த இடத்துல வந்து கட் பண்ணுறாங்க, முழுக்க முழுக்க அவங்களுக்கு தொடர்பு இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வராங்க. ஈரான் எந்த வகையான ஆயுதங்கள் ஹெஸ்புல்லாவை கொண்டு போய் சேர்த்தனாலும் சிரியா தான் மெயின் அதனுடைய வழித்தடமே. இந்த டமாஸ்கஸில் போயிட்டு அமெரிக்கானுடைய இராணுவ பேஸ் அமைச்சிட்டாங்கன்னா முழுக்க முழுக்க அண்டர் the surveillance ஃபுல்லாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. நேற்று ஒரு பெரிய நிகழ்வுங்க. கரெக்டாக ரெண்டு சம்பவம் ஒரே மாதிரி நடக்குது. நேற்று இரவு வெள்ளை மலைக்கு போயிட்டார். வெள்ளை மலைக்குன்னா அமெரிக்காவுக்குள்ளே இருக்கிறாரு.
அமெரிக்காவுடன் இணைந்து இங்கே சிரியா முழுவதும் பெரும்பாலான இடங்களில் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் மீது தேடுதல் வேட்டை நடத்தினாங்க. அந்த தேடுதல் வேட்டையில் நிறைய ஆயுதங்கள் பறி பறிமுதல் செய்ததாகவும் ஒரு சில என்கவுண்டர் செய்யப்பட்டதாகவும் தகவல் சொல்கிறாங்க. தொடர்ந்து இனி சிரியாவுக்குள்ளார ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிரான தேடுதல் வேட்டையில் ஈடுபடுவோம், அவர்களை சுத்தமாக முறியடிப்போன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த இரண்டையும் பிரிச்சிட்டாங்கன்னா, அதாவது லெபனான், ஹெஸ்புல்லா, ஈரான் இது இரண்டையும் பிரிச்சுட்டாங்கன்னா சிரியாவுக்குள்ளார உட்காந்துட்டு கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே இஸ்ரேலுக்கு வந்து பாசிட்டிவாக அமைஞ்சிடும். ஆனால் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, என்னதான் நாங்கள் அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாலும் இஸ்ரேலுக்கிட்ட அந்த பேச்சுவார்த்தை கோலனைட்ஸை தாண்டி பெரிய அளவுக்கு உள்ளே நுழைஞ்சு வந்தாங்க இல்லையா, அதை வந்து எங்கள் பகுதியை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. வேணால் டீமிலிட்டரி ஜோன் அனௌன்ஸ் பண்ணுறீங்களா அதை கூட அக்செப்ட் பண்ணலாம், ஆனால் நீங்கள் ஒரு சில பகுதியில் ஆக்குபை பண்ணிவிட்டு அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே உறுதி பண்ணியிருக்காங்க, வெள்ளை மாளிகையிலே உறுதி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்கா தரப்பில் கூல் டவுன் கோட்டசாமி, ஏதாவது உனக்கு ஆஃபர் வேணுமா அப்படின்னு மாதிரிலாம் சொல்லி ஒரு வேளை அவரை தன்வசப்படுத்துறதுக்கு இழுப்பாங்களான்னு பார்க்கலாம். அப்படி பண்ணாங்கன்னா அது வழக்கமாகவே என்ன ஆகுன்னா, இந்த மாதிரி இந்த ப்ராக்ஸி குரூப்ஸ் எல்லாம் உருவாகுறாங்கல்ல, நீங்கள் ஒட்டுமொத்த உலக வரலாற்றில் இந்த தீவிரவாத இயக்கங்கள் ஐஎஸ்ஐஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை ஜெய்ஷி முகமது, இல்லை வந்து தாலிபன்கள், இந்த குரூப் எல்லாம் நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ஒரு இயக்கம் வந்து இயக்கமாக வரும், அப்புறம் தீவிரவாத குரூப்பாக மாறும், ஒரு விகாரஸாக போவாங்க. அந்த இலக்கை அடைஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா, அந்த இலக்கு அடைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பிரியும். பிரிஞ்ச உடனே அந்த குரூப்லேயே வந்து ரெண்டு மூணு உடைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த குரூப்பெல்லாம் பார்த்தோன்னா நாலஞ்சு தீவிரவாத குழுக்கெல்லாம் மாறிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அகமது அல் சாரா அவர்கள் ஒரு ஒரு கண்டிஷன் நோக்கி போனார். இப்போ அமெரிக்கா பின்புலமாக போயிட்டாங்க. இப்போ இவர் கூட இருந்த குழுக்களே எப்படி நிறைய நாலஞ்சு குழு சேர்ந்து தான் அவர் ஆட்சியை பிடிச்சார். இப்போ இதிலே ஒரு ரெண்டு மூணு குழு என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்காவோட இணையத்தை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க அமெரிக்கா எதிரியாக நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இவருக்கு எதிராக மாறி மறுபடியும் ஒரு தீவிரவாத குழுவாக உள்ளே உட்கார வைப்பாங்க அந்த சிரியாவுக்குள்ளாரே. நாளைக்கு வந்து அகமது அல் சாரா அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக மற்ற எதாவது பண்ணாங்கன்னா திரும்பி இந்த எதிர்ப்பு குழு இருக்குல்ல, இவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்து அவரை எதிர்க்க வைப்பாங்க, இவங்க போவாங்க, அதுக்கப்புறம் அவங்க டீம். இதுதாங்க காலங்காலமாக இந்த தீவிரவாத குழுக்கள் எல்லாமே வந்து இப்படி தான் உருவாகும். ஃபார் அன் எக்ஸாம்பிள் நம்ம காசாவுக்குள்ளாரே என்ன பண்ணால் ஹமாஸ் வந்து ஒரு பெரிய டீமாக இருக்குது. அது ஆரம்பத்தில் இஸ்ரேல் தான் பணம் கொடுத்தாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இப்போ என்னாச்சுன்னா அந்த ஹமாஸை வந்து முழுமையாக நீக்குவதற்கு மற்றொரு பிராக்சி குரூப்பை காசாவுக்குள்ளாரே உருவாக்கியிருக்காங்க. அதற்கு இஸ்ரேல் பணம் கொடுக்குறாங்கன்னு வெளிப்படையாகவே தெரியுது. இப்போ இந்த குரூப் வந்து நாளைக்கு பெருசாச்சுன்னா அவங்களுக்கு மறுபடியும் எகைன்ஸ்டாக மாற மாட்டாங்களாம் சொல்ல முடியாது. இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே அந்த பிரிவுகள் உள்ளெல்லாம் வந்து என்ன ஆக போதோ தெரியல. பட் அமெரிக்கா உள்ள நின்று இனி நாங்கள் வந்து முழக்க முழுமையாக தடுக்க போகிறோம், இனி சம்பவத்தை செய்ய போகிறோம் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். ஆனால் அந்த சமயத்தில் இந்தியா மீது ஐம்பது பர்சன்ட் வரியை நாங்கள் நீக்கிறோம்னு இருக்கிறார்.
அதை முழுமையாக வித் எஃபெக்ட் ஃப்ரம் டுடேன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறார். அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஏன்னா இப்போ குட் பாய்ஸ் ஆகிட்டாங்க இந்தியா எல்லாமே ரஷ்யா கிட்ட வாங்குறதில்ல. ரொம்ப ரொம்ப செய்தி கேள்விப்பட்டேன், அருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, பரவாயில்ல, இனி ரஷ்யாவை முடிச்சிடலான்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஐம்பது பர்சன்ட் வரையும் நீக்கிற ரைட்டு. அதெல்லாம் அடுத்த மாதம் இப்போ டிசம்பர் மாதம் புடின் அவர்கள் இந்தியாவுக்கு வராரு. அப்போ என்ன பண்ணுவார்? ஓஹோ, நீங்கள் அவங்கக்கிட்ட பேசி ஒப்புதல் ஏற்படுத்துறீங்களா, அப்போ வரி போட்டுமான்னுவார். அதே புடின் அவர்கள் வந்து இவங்க பார்த்து நாளைக்கு ஓகே ஆகிட்டு வரி குறைச்சாங்கன்னா அது பிரச்சனை இல்லை. ஏன்னா எது செஞ்சாலும் நாட்டாமையே செஞ்சுட்டாருன்னா அது பிரச்சனையே இல்லை, மற்ற நாடுகள் செஞ்சால் தான் பிரச்சனை. பார்க்கலாம், இந்தியா மீது இருக்கக்கூடிய வரியை நாங்கள் குறைத்திருக்கிறோம்னாங்க. ஏன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி விமர்சனம் வந்ததுங்க, நான் இந்தியாவுக்கு வரேன், இந்தியா வந்து எனது சிறந்த நண்பர், மோடி அவர்களை பார்க்க ஆர்வமாக இருக்குன்னுலாம் சொன்னார். எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறவர் வரியில் குறைக்கணும், டைலாக் சொல்லி மட்டும் என்ன பிரயோஜனம்? இந்தியா பெஸ்ட் ஃப்ரெண்ட் அது இதெல்லாம் சொல்கிறாரா இல்லையா, வரியை குறைக்கணுமா இல்லையா? அதை மட்டும் குறைக்காம வாயிலே வடை சுட்டா எப்படி அப்படின்ற கேள்வி அந்த இடத்துல இருந்தது. பட் இப்போ குறைத்திருக்கிறார். ஏனோ தெரியவில்லை, இத்தாலியினுடைய பாஸ்தா மீது மட்டும் ஒரு திடீர்னு ஒரு குறி வச்சுட்டாங்க. அதில் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் அடங்கி இருக்குன்றதுனால நூற்றி ஏழு பர்சன்ட் அளவுக்கு இத்தாலியன் பாஸ்தா மீது இம்போர்ட் வரி விதிச்சிருக்காங்களாம். ஒருவேளை உள்ளூர் ப்ராடக்டை ஏற்றுமதி பண்ணுவதற்காகவும் என்னன்னு தெரியல, திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் அமெரிக்கா உள்ளே இப்போ வந்து பாஸ்தா மீது ஏன் வரி போட்டாங்கன்ற மாதிரி வந்து இன்றைக்கி பரபரப்பாக பேசிட்டு இருந்தாங்க. ஏன் எனக்கே ஷாக்காக தான் இருந்தது. ஏன்னா அங்கே நீங்கள் சாரா அவர்கிட்ட பேசுகிறீங்க ரைட்டு, சிரியா பிரசிடென்ட்டுக்கிட்ட, திடீர்னு இந்தியா கிட்ட வரி குறைக்கிறேன்றீங்க, அப்புறம் ஏன் சம்மந்தமே இல்லாமல் இத்தாலியனுடைய பாஸ்தா மீது வரி கூட்டுறீங்கன்றதான் பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. சரி, இதுக்கப்புறம் எதாவது ரிவீல் பண்ணுவாங்க, அந்த பாஸ்தாவில் ஏதாவது பாய்சன் மாதிரி இருக்கா, இல்லை ஏதாவது குறிப்பிடப்பட்ட அளவு மேலே இருக்கா என்னன்னு தெரியல. அதே இப்போ நைஜீரியாவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா ஒரு பாசிட்டிவ் நியூஸ் சொல்லிட்டாங்க. தலைவரே, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நாங்கள் பயங்கரமாக ரெய்டு விட்டோம், இந்த போகோ ஹராம் தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் போயிட்டு அடி அண்ணு அடித்து அவங்க கேம்பெல்லாம் கொளுத்தி அங்கே இருக்கக்கூடிய மக்களை மீட்டு மிகப்பெரிய எட்நூறு எண்பத்தி ஆறு பேர்த்துக்கு மேலே கிட்னாப் பண்ணி வச்சுருந்தாங்களாம். எல்லாருமே கிறிஸ்டியன் தானா. அவங்கள எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்த தலைவரே, நாங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம், நீங்களாம் நடவடிக்கை எடுக்க தேவையில்லை, நாங்களே முடிச்சிட்றோம் போக்கோ ஹராம்ன்ற மாதிரிலாம் வந்து நைஜீரியா அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. நிஜமாவே நடந்திருக்குமா இல்லை ஒரு ட்ராமாவை கிரியேட் பண்ணி ஒரு வீடியோவை எடுத்து அவருக்கு அனுப்பியிருப்பாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. இருந்தாலும் நைஜீரியா தலைவரே நாங்கள் பாசிட்டிவாக தான் இருக்கோன்றாங்க. இவங்க பிபிசி மீது அமெரிக்கா கிட்டத்தட்ட பர்டிகுலராக ட்ரம்ப் மட்டும் ஒரு பில்லியன் அளவுக்கு கேஸ் ஃபைல் பண்ண போகிறார். மா நஷ்டீடு, மான நஷ்ட ஈடு கேட்குறார். இந்த நஷ்டீடுன்னு கொடுத்தே ஆகணுன்றாங்க. ஒரு பில்லியன் கொடுக்கறதுக்கு பதில் கம்முன்னு கம்பெனி இழுத்து மூடிட்டு போயிடலாமான்ற அளவுக்கு இருக்குமா? அந்த அளவுக்கு நீ பிபிசியை விட மாட்டேன்ற அளவுக்கு வந்து தெரிவிக்க விட்டுருக்கிறாங்க அமெரிக்கா தரப்பில். அப்படியே கொஞ்சம் தள்ளி அமெரிக்காவோட செய்தி பார்த்தோம். கொஞ்சம் இவங்க சிரியா, காசா இந்த விவகாரத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா யூஏ என்ன பண்ணிட்டாங்க, தலைவரே இது மாதிரி காசாவில் ஒன்றும் அமைதியை திரும்புகிற மாதிரி தெரியல, நம்ம பேச்சுவார்த்தையில் முதல்ல பிணைய கைதிகளை விடுவிச்சிட்டாங்க, அதுலேயே இன்னும் முழுசாக ஃபுல்ஃபில் ஆகலைங்க, அந்த ஃபேஸ் ஒன் அக்ரிமெண்ட்டு முடிஞ்சு இந்நேரம் ஃபேஸ் டூ முடிஞ்சிருக்கணும். ஆனால் ஃபேஸ் ஒன்னில் இன்னும் இருக்காங்க. என்ன காரணம்னா இது இன்னும் ஒரு பத்து உடல்கள் வந்து சேரலை. யாருக்கு? இஸ்ரேலுக்கு. அந்த இறந்த உடல்கள் பிணைய கைதிகளாக பிடிச்சிட்டு போனவங்கள்ட்ட இறந்த உடல்கள் வந்து சேரவே இல்லை. நாங்கள் அது என் கைக்கு வராமல் நாங்கள் வந்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு போகவே மாட்டோன்றாங்க. இவங்க எங்ககிட்ட இல்லையேன்றாங்க. அதை தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கிடைச்ச பாடு இல்லை. இதனால் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க. டயர்ட் ஆகிறது இல்லாமல் இப்போ ஹமாஸ் வந்து ஆயுதங்களை போட்டுட்டு எப்பா குட் பைஸாக வாங்கப்பா அப்படின்னா நோ நோ நாங்களாம் ஆயுதங்களாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே அங்கே அமைதி ஒப்பந்தத்தில் சைன் போட்ட ஹெஸ்போல்லா என்ன நிலைமையில் இருக்காங்க பார்த்தீங்களா? தினந்தோறும் அஞ்சு பேர் ஏழு பேர், இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போச்சுன்னா ஹெஸ்புல்லாவில் இதுக்கப்புறம் யார் இருப்பாங்கன்ற கேள்வி அந்த அளவுக்கு வந்து விட்டது. அந்த அளவுக்கு தாக்குதல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அதனால் கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது. அதனால் நாங்களும் ஆயுதங்களை போடணுமான்ற மாதிரிலாம் ஒரு ஒரு பிரச்சனை. ஒரு இரநூறு பேர் டனலில் மாட்டிக்கிட்டதில் அங்கே துருக்கி ஓடி வந்து நான் பேச்சுவார்த்தை நடத்தி அப்பாவி பொதுமக்கள் டனலுக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு அவர் சொல்ல, ஹமாஸ் வந்துட்டு இல்லைப்பா அதெல்லாம் எங்கள் ஃபைட்டர்ஸ் தான் அப்படின்னு அவங்க சொல்ல, நீ ஏன் ஏன்ப்பா சொல்கிற, நான் தான் அப்பாவி பொதுமக்கள்னு சொல்கிறேனேன்னு திரும்பி துருக்கி ஓடி வந்து சொல்ல, இந்த பிரச்சனை எல்லாமே இன்னும் கொஞ்சம் அப்படியே கான்ட்ரவர்சியாக போகிறதுனால அங்கே உள்ள அமைதி வந்துடுமா வராதான்னு தெரியாது. அதனால் ஏற்கனவே சவுதி அரேபியா வந்து காசாவுக்குள்ளார அமைதி ஏற்படாமல் நாங்கள் யாருக்கிட்டையும் எந்த சைனும் பண்ணல, கொஞ்சம் அமெரிக்காவுடைய ஒப்புதலே நாங்கள் பெண்டிங் போகிறோன்னு அமெரிக்காவுக்கு ஒரு நெருக்கடி, இந்த நெருக்கடியை வந்து கொடுக்குறாங்க. அப்போ சவுதி அரேபியா உலக விலகணுன்னே யூஏ என்ன பண்ணிட்டாங்க, ஓஹோ அவங்களே போனதுக்கப்புறம் நம்ம எதுக்குன்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் போனாலும் துருக்கி ஓடி வந்து நான் தான் நான் தான் இங்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அத்தனையும் நான் வந்து அமைதி கொண்டு வர போகிறேன்னு அமெரிக்கா ஓடி வந்து துருக்கி you are best போங்க நீங்கள் அமைதி ஏற்படுத்துங்கன்னு சொல்ல, இங்கிருந்து போன எகிப்தோட அல்சிசி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நஹி நஹி துருக்கி வந்தது அப்படின்னா இருக்கிற பிரச்சனையே மோசமாயிடும், வாயிலே விஷம் வச்சிருக்கிறாரு, வாயில விஷம்பு வைக்கிறாங்களா வசம்பா விஷம்பா அந்த மாதிரி ஆன ஆள் அவரு, அவர் உள்ள வந்து பிரச்சனை தீர்க்க மாட்டாருங்க, வளர்த்தி விட்டுருவாரு. அதனால தலைவரே யார் அமெரிக்காவை பார்த்து துருக்கி மட்டும் உள்ள விடாதீங்க, நான் அண்ணன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஏற்கனவே எகிப்து வந்து ஒரு தூது விட்டுட்டாங்க. நேற்று இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்லிட்டாங்கன்னா, யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், துருக்கி மட்டும் இங்கே காலடி வைக்கவே கூட வச்சாங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோன்றாங்க. அதனால் அந்த பிரச்சனை அப்படியே போயிட்டு இருக்கு. நேற்று கூட இஸ்ரேலினுடைய பாராளுமன்றத்தில் இதுக்கப்புறம் அங்கே பாலஸ்தீனத்தினுடைய ஏன்னா நபர்கள் ஏதாவது தீவிரவாத தாக்குதல் மற்ற தாக்குதலில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டால் அவர்களுக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனை விதிப்பதற்கான சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறாங்க. அதற்கு பென்கியூர் அவர்கள் ஒரே ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடி இருக்கிறார். ஏன் இவங்க சொல்கிறாங்கன்னா, நம்ம வாழ்நாள் சிறை தண்டனை கொடுக்குறோம், திடீர்னு இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துது, அப்புறம் நம்ம விடுவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, அப்புறம் விடுவிச்சுட்டு அவங்க நாளைக்கு நம்மளுக்கே ஏறாமல் பெரிய அளவுக்கு மாறிடுறாங்கன்றாங்க. ஏன்னா இன்றைக்கி ஹமாஸில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர் எல்லாமே ஒரு காலத்தில் இவங்ககிட்ட வாழ்நாள் சிறை கைதியாக இருந்தவங்க, இந்த மாதிரி பேரம் பேசி இவங்க கொண்டு போனவங்க தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதனால் இதுக்கப்புறம் தூக்கு தண்டனை கொடுத்துட வேண்டியதான்ற மாதிரி ஒரே செலிப்ரேஷன் மூடில் இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். அப்படியே நாம் கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வச்சு வெற்றி வெற்றி let's make a டீலில் கொண்டு வந்து சேர்த்தனாங்கல்ல அந்த தாய்லாந்து கம்போடியா. இன்றைக்கி வந்து தாய்லாந்து வந்து மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்டிகேஷன் தனது ஏஜென்சியை வந்து அனுப்பியிருக்காங்க. ஏன் நமது வீரர்கள் கன்னி வெடியில் எப்படி இழந்தார்கள், கன்னியிடம் மாட்டினார்களா இல்லை கன்னி வெடியிடம் மாட்டினார்களா என்று தீர விசாரிங்க. எப்படி அவர்கள் கால்களை இழந்தார்கள். இனி பேச்சுவார்த்தைலாம் ரத்து பண்ணிட்டாங்க. நேற்று இரவே போர் அடிக்கும்போது ஆளுக்கு ரெண்டு பக்கம் துப்பாக்கியை வானத்தை நோக்கி சுட்டாங்களா இல்லை மரத்தை நோக்கி சுட்டாங்களான்னு தெரியல. அங்கே இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்ற மாதிரி ரொம்ப கோபத்தில் இருக்கிறாங்க. அங்கே பிரச்சனை. பட் ஆனால் இன்னொரு விஷயத்தை பார்க்க முடியுதுங்க. தாய்லாந்து மலேசியா எல்லை பகுதியில் ரோந்து பணிகள் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு இருக்காங்க. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அந்த ரோஹிங்கா அகதிகள் என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே மியான்மரில் இருக்கக்கூடிய தொல்லைகள் தாங்க முடியாமல் ஏற்கனவே எங்கேயாவது கிளம்பி விடலாமா, வேறு ஏதாவது நாட்டை ஏதாவது பண்ணி விடலாமா என்ற எண்ணத்தில் அங்கேருந்து கிளம்பி இருக்கிறாங்க. தாய்லாந்தை நோக்கி போகும்போது இந்த படகு ஒரு முந்நூறு பேர், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர்னு சொல்கிறாங்க. நிறைய குழந்தைகள், பெண்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. முந்நூறு பேரில் உயிரோட கடைசியில் கிடைச்சது எத்தனைன்னா பதினேழு பேர். ஏன்னா இப்போ பெரிய புயல்லாம் கடலோட கொந்தளிப்பு அதிகமாக இருக்குல்ல, இப்போ அது என்ன ஆச்சுன்னா கவுத்துச்சு படகு. கடைசியில் அதிகபட்சம் பதினேழு பேர் தான் உயிரோடு இருக்காங்கன்றாங்க. ஒன் ஆஃப் the worst ட்ராஜடின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முந்நூறு பேரில் ஒரு இரநூத்தி எண்பது பேரே இறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு இன்சிடெண்ட்டாக பார்க்குறாங்க. தொடர்ந்து இறந்த உடல்கள் கிடைக்குமான்ற மாதிரி வந்து பார்த்துட்ருக்காங்க. அது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம ஐரோப்பா கிட்ட வரணும் அப்படின்னா குறிப்பாக ஜெர்மனி. ஜெர்மனி வந்து தொடர்ந்து சிரியா கிட்டே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறாங்க. சிரியா, நீங்கள் எப்பாடுபட்டாவது உங்கள் மக்களை கூப்பிட்டுக்கோங்கப்பா, எங்களால் சமாளிக்க முடியல, அகதிகளாக நாங்கள் வந்தாங்க, அப்போ இப்போ நீங்கள் நல்லா வாழ்கிறீங்கல்ல, நல்லா தான் இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க, பாருங்கள் அங்கே பக்கம் அமெரிக்காக்கெல்லாம் போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு குழு குழுன்னு தான் இருக்கீங்க, உங்கள் மக்களை கொஞ்சம் கூப்பிட்டு வாங்கப்பா அப்படின்னு இங்கே ரெக்வஸ்ட்டு. பாகிஸ்தான்கிட்ட கூப்பிட்டு ஏன் நீங்கள் உங்கள் மக்களை கூட கொஞ்சம் நிறைய பேர் அகதிகளாக வராங்க, கொஞ்சம் நாங்கள் நாடு கடத்தலான் இருக்கோம்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான்கிட்ட கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஜெர்மனிலே அப்போ அந்த போர்க்கால அடிப்படையில் நிறைய பேர் வேலை செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க ஃபேமிலி கூட இருக்கான். அவங்களுக்கு எல்லாத்தையும் மந்த்லி ஃபண்டு மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் ஆப்கானிஸ்தான் போங்க, அங்கே செல்ஃபி பாய்ஸ் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அருமையாக இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள் எங்களோட செழிப்பாயிருவாங்க போல், நீங்கள் ஏங்க இங்கே நின்று கஷ்டப்படுறீங்க ஜெர்மனிலேருந்து, போங்க, உங்களுக்கு மாதம்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும், ஒரு லட்சம்னா கூட உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுறேன், அங்கே நீங்கள் எடுத்து செலவு பண்ணிட்டு சந்தோஷமாக இருங்களேன் அப்படின்னு ஃப்ரைட் ரைஸு அங்கே இருக்கக்கூடிய ஜெர்மனி, அதாவது ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஆப்கான் மக்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறார். ஒரு இரநூறு முந்நூறு ஃபேமிலி இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, வழக்கு ஒன்று போடுறாங்க. இது வந்து ஜெர்மனியுடைய சட்டத்திற்கும் ஐரோப்பாவுடைய சட்டத்திற்கும் எதிரானது. ஒரு மக்களை வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து உறுதியளிக்காமல், வாழ்க்கையை உறுதியளிக்காமல் அப்படின்னா இப்போ இவங்க நாடு கடத்துகிறாங்கல்ல, நாடு கடத்தினாலும் அந்த மக்கள் அங்கே அவங்களோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னா மட்டும்தான் நாடு கடத்தணும், இல்லைன்னா கடத்தக்கூடாது. அது வந்து மனித உயிருக்கு எதிரான ஒரு செயல். அப்படி இல்லைன்னா அந்த ஹியூமனிடேரியன் குரூப்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அவங்க ஓடி வந்து பெருசாக கத்துவாங்க, கொய்யா முய்யோன்னு கத்திட்டு இருப்பாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, வழக்கு பதிவு பண்ணி இப்போ ஜெர்மனி வந்து எங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, நாங்கள் ஆப்கானிஸ்தான் போனால் அங்கே செல்ஃபி பாய்ஸ் எங்களை சும்மா விட மாட்டாங்க, எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அதனால் நாங்கள் இங்கேயே இருக்கிறோன்றாங்க. இருந்தாலும் இப்போ ஜெர்மனி ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இப்போ ஏப்பா போங்கப்பா, நீங்கள் எல்லாம் நல்லா தானேப்பா இருக்கீங்க, அங்கே எல்லாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை, சிரியாவிலும் நல்லா இருக்கீங்க, பாகிஸ்தான்லாம் அருமையாக வாழ்கிறீங்க, ஆப்கானிஸ்தான்ல நல்லா இருக்கீங்க. அதனால் இப்போ அமே இது அமெரிக்கன்னு ஒரு இப்போ ஜெர்மனி என்ன பண்ணுறாங்க, பெரிய ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பாடுபட்டாவது இங்கே இருக்கக்கூடிய அகதிகளை நம்ம பெரும்பாலும் அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அந்தந்த நாட்டுக்கு நாடு கடத்த போகிறோன்றதுல ரொம்ப தெளிவாகிறாங்க. இப்போ கோர்ட்டு கேஸில் போய் மாட்டிகிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு மூணு நாளாக அந்த பிரச்சனை போயிட்டே இருக்குது ஜெர்மனிக்குள்ளார. இன்னொரு விவகாரம் என்ன, இப்போ ஐரோப்பாவுக்குள்ளாரே இந்த க்ரீன் எனர்ஜின்னு சொல்லிட்டு இந்த எமிஷன்லாம் கட் பண்ணுவதற்கு அடுத்தடுத்த ரூல்ஸ் எல்லாம் கூட கொண்டு வந்தாங்க. அது சமீபத்தில் பெரிய பேச பொருளாக இருந்தது என்னென்னா, நிறைய மாட்டு பண்ணைங்கள்லாம் மாடு வந்து பாம்பு போட்டுரும் டமார் டுமார்னு பின்னாடி. அந்த பாம்பு போடுறத கூட எமிஷன் அதிகமாகிட்டு இந்த க்ரீன் எஃபெக்டை வந்து பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு மீத்தேன் கேஸ் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு மாடு வளர்த்துறவங்களுக்கு மீது கூட நிறைய வரி விதிக்க ஆரம்பித்தாங்க. அதுவே பெரிய பிரச்சனையாச்சு. போலந்தெல்லாம் மாடு வளர்த்துறவங்க பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஏப்பா மாடு பாம்பு போட்டால் கூட நீ வந்து இந்த ஏரியாவில் கொஞ்சம் சுமல் வருது, அவனை ஒரு பேர் ஒரு இதெல்லாம் சந்தேகம் வரும். அது எப்படிப்பா மாடு பாம்பு போட்டால் கண்டுபிடிச்சி வரி போடுவாங்கன்னா, இப்போ சம்மந்தப்பட்ட அதிகாரி அந்த ஏரியாவில் வரும்போது அந்த ஏரியாவில் சென்ட் வாசனை அடிச்சதுன்னா அது மாடு பாம்பு போலன்னு அர்த்தம். இல்லை லைட்டாக மீத்தேன் வாசனை மாதிரி அடிச்சதுன்னா அந்த ஏரியாவில் மாடு பாம்பு போட்டிருக்குன்னு அளவு குறி அளவு குறித்து அதுக்கு வரி போட்டுருவாங்க. இந்த காற்று மாசு அளவு குறியீடு இருக்குல்ல, அதெல்லாம் மென்ஷன் பண்ணி வரி போட்டாங்க. இப்போ நான்கு நாடுகள் Poland, Hungary, check Republic, Slovakia இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளார தொண்ணூறு பர்சன்ட் க்ரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷனுக்கான பில்லை நாங்கள் எதுக்குறோம், இது நடைமுறை சாத்தியம் இல்லை, இதை நாங்கள் முழுமையாக எதுக்குறோம்னு சொல்லிட்டு இனி மாடு பாம்பு போடுறது நல்லதுதான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இதை இனி அவங்களுக்குள்ள கேங்ஸே ஆரம்பிச்சிட்டாங்க ஐரோப்பாவுக்குள்ளார.
ஜெர்மனியினுடைய போலீஸ் அஃபீஷியல் வேர்ல்ட் ஷீட் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது இந்த பைப்லைன் நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தகர்த்ததில் முழுக்க முழுக்க ஜெலன்ஸ்கியினுடைய உத்தரவின் பேரில் ஜுலாஜினி ஜுலாஜினுடைய தலைமையில் தான் ஈடுபட்டது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இனி ஐரோப்பா நாடுகள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியலனாங்க. இப்போதைக்கு குட் பைஸாக வச்சுருப்பாங்க. ஏன்னா இப்போ தானே அவர் மீது விசாரணை அது இதுன்னு வருது. கூடிய விரைவில் ஜெலன்ஸ்கி லஞ்ச வழக்கில் கைதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கும் இந்த ஆப்போ ஆப்போனன்ட் டீம் இருக்குது. ஆப்போனன்ட் டீம் அப்படின்னா அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய தலைமை பொறுப்புகள் அவங்களுக்கும் கிளாஷ் இப்போ ஜெர்மனிக்கு இவங்களும். ஏன்னா எங்களை மேலே நீ கை வைக்கிறான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கைது பண்ணி அப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க. அதனால் அவங்க எந்த நேரத்துலலாம் ஜெர்மனி ஜெர்மனின்னே வருது பாருங்கள், ஜெலன்ஸ்கியை தட்டி தூக்கிறதுக்கு தயாராக இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் பதிவாக சொல்ல முடியும். அடுத்து இந்த வீடியோ பதிவை பாருங்கள். இது பொக்ரோவோஸ்கோ பகுதியில் கிளைமேட் ரொம்ப ஒரு மோசமாக இருக்கும். அதனால் முன்னேறதில் ரஷ்யா தடுமாறிட்டு இருக்காங்க. நாங்கள் உள்ளே புகுந்து வேலைத்தனத்தை காட்டிட்டு வரோம், முடிச்சிட்றோம் கதைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, எங்களுடைய ஃப்ளமிங்கோ ஃப்ளமிங்கோ தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதம் துவம்சம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். நேற்று கூட பாருங்கள், பிளாக்ஸி கருங்கடல் பகுதியில் ரஷ்யாவுடைய போர்ட்டை முடிச்சு தள்ளிட்டோம். இனி அவங்களுடைய ஆட்டத்தை பார்க்க போகிறீங்க, தெறிக்க விட போகிறோன்ற மாதிரி உக்ரைன் தரப்பில் கொக்கரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கொக்கரிப்பெல்லாம் கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு முன்பு தான் பயங்கரமாக சொன்னாங்க. எல்லா தரப்புலையும் தயாராக தாங்க இருக்காங்க. எவ்வளோ அடித்தாலும் அடிக்கிறதுக்கெல்லாம் தயாராக தான். நீங்கள் அடிக்கும் போது மட்டும் குழு குழுன்னு இருக்குது. அவங்க பதிலுக்கு அடித்தா மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. வேறு ஒன்றும் இல்லை. சண்டைனா சட்டக்கிளியை தான் செய்யும். ரெண்டு தரப்புலையும் இறப்புகள் இருக்க தான் செய்யும், இழப்புகளும் இருக்க தான் செய்யும் என்பது கூடுதல் தகவல். அமெரிக்கா நீங்கள் மறுபடியும் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டு, இந்த வீடியோ பதிவில் ஒரு நார்கோ டீம்ஸ் டீம் ரெண்டு போட்டில் பயங்கரமாக வந்தாங்க. வெனிசுலாவிலேருந்து கிளம்பி அடித்து துவம்சம் பண்ணிட்டோம், பிரித்து மேய்ஞ்சிட்டோன்னு மறுபடியும் சொல்கிறாங்க. நான் இந்த இடத்துல அமெரிக்கா ஒரே இருக்கிற தான், நீங்கள் உங்களுடைய படைகள் எல்லாமே வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு வெனிசுலாவை சுற்றி நிறுத்தும் போது அதையும் மீறி அந்த ஏரியாவில் ட்ரக் கார்டல்ஸ், குறிப்பாக போதை மருந்துகள் கடத்தலாங்க அப்படின்னாங்கன்னா ஒன்று அவங்க வந்து காதே கேட்காத ஆளாக இருப்பாங்க, இல்லை நியூஸே பார்க்காத ஆளாக இருப்பாங்க, இல்லை யாருங்க இப்போ போய் போதை மருந்து கடத்துவாங்க அந்த அந்த குறிப்பிட்ட அந்த ஏரியாவில். நீங்களே வெனிசுலா மீது தாக்கல் நடத்துவதற்கு இப்படி ஒரு செட்டப் செய்கிறீங்களா, செட்டப் செல்லப்பாவே மிஞ்சிருவீங்க போலன்ற மாதிரி எண்ணம் எனக்குள் வருகிறது. இல்லை உண்மைதானா அப்படின்றது அது எல்லாம் மேலே இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்கன்ற மாதிரி தான். அந்த வீடியோ நிறைய பகுதியில் இரண்டு விஷயம். ஃபஸ்ட்டு பிரேசில் பிரேசிலில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்பு அங்கே இருக்கக்கூடிய இந்த போதை மருந்தல் கடத்தல் கும்பலுக்கும் காவல்துறைக்கும் பயங்கரமான துப்பாக்கி சண்டை. அந்த சண்டையில் ஒரு அறுபது பேரில் ஒரு நூற்றி பதினேழு பேர் இறந்து போனாங்க. வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இப்படி ஹாலிவுட் படத்தை மிஞ்சுற அளவுக்கு காவல்துறைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ட்ரக் கார்டலுக்கும் துப்பாக்கி சண்டை, கையெறி குண்டுகள் இந்த பக்கம் அந்த பக்கம் வீசி பயங்கரமான சண்டை. நூற்றி பதினேழு பேர் இறந்து போனதில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள்லாம், ஐயா அந்த நூற்றி பதினேழு பேரும் அந்த ஏரியாவில் சுற்றி இருந்த வீடுகள்லையும் வேடிக்கை பார்த்தவங்க தான் இறந்தது. உண்மையாலுமே ட்ரக் கார்டல்ஸ் குரூப் யாராவது இறந்தாங்களான்னா இல்லை, அந்த தலைவன்லாம் தப்பிச்சு போய் அவங்க வேறு ஏரியாவுக்கு போயிட்டாங்க. அவன் கொன்னுட்டு, அதாவது அவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த ஏரியா மக்கள் கொஞ்சம் நிறைய பேரை பிடிச்சி இவங்க போலீஸுக்கு குழு கொடுத்தாங்கன்னு கொன்னுட்டாங்க. அந்த கொன்னவங்களில் வந்து இவங்க காவல்துறை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது பிரச்சனை நம்ம கொன்ன மாதிரி லிஸ்ட்டை போட்டுக்கலாம் அப்படின்னு அவங்கள கொண்டு போய் அவங்க லிஸ்ட்டில் சேர்த்திக்கிட்டாங்கன்னு அந்த லோக்கல் ஏரியா மக்களை வந்து பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்களாம். அதனால் கொஞ்சம் அது போராட்டம்லாம் இல்லை, கொஞ்சம் குமுறி இருக்காங்க. இந்த மாதிரி செத்தவங்க யாருமே உண்மையான ட்ரக் கார்ட்டல் கிடையாது, எப்பயுமே ஒரு பிரச்சனைனா வேடிக்கை பார்க்குறோம் தானே கைது பண்ணுறாங்க, அந்த மாதிரி விவகாரத்தை சொல்லியிருக்காங்க. இது பிரேசில் நடந்த விவகாரம். யூகே வந்து ஒரு வழியாக இந்தியா கிட்ட பேசி இனி இந்தியாவுக்குள்ளார யூகேனுடைய விஸ்கி உள்ளே வந்ததுன்னா இதுக்கு முன்பு நூற்றம்பது பர்சன்ட் வரி இருந்தது, எழுபத்தஞ்சி பர்சன்ட் வரியாக மாற்றுறாங்க, நாற்பது பர்சன்ட் வரியாக மாற்றுறாங்க. அடுத்த பத்து வருஷத்தில் பத்து வருஷத்துக்குள்ளார நூற்றம்பது பர்சன்ட் வரியாக இருக்கிறது எழுபது பர்சன்ட்டு, அதுக்கப்புறம் நாற்பது பர்சன்ட் வரியாக கொண்டு வராங்க. அதாவது இனி சத்து டானிக் குடிப்பவர்கள் டாஸ்மார்க்கிலும் சரி எங்கே சரி இந்த சத்து டானிக் குடிப்பவர்கள் யூகேனுடைய விஸ்கி வந்து குறைந்த விலையில் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது சொல்கிறாங்க. ஆனால் அப்புறம் தான் நினச்சிக்கிட்டேன் நான், நீங்கள் என்ன தான் இது வந்து யூகேவை ஏமாத்துகிற வேலை நான் நினச்சிக்கிட்டேன். இப்போ யூகே என்ன பண்ணுறாங்க, ஒரு பாட்டிலோட விலை நூறுரூபான்னா இவங்க இரநூத்தம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க, சும்மா இமேஜினரியாக சொல்கிறேன் நான். இப்போ இறக்குமதி வரியை குறைச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. யார்? மத்திய அரசு இறக்குமதி வரியை குறைச்சிட்டு அந்த பாட்டில் நூறுரூபானா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு மக்களுக்கு கிடைக்குதுன்னா, இப்போ மாநில அரசு டாஸ்மார்க் வச்சுருக்காங்கல்ல, இதே மாதிரி ஒவ்வொரு மாநில அரசும் இவங்க தனிப்பட்ட முறையில் வரி விதிச்சுக்கிறாங்களே, இதுக்கும் மத்திய அரசுக்கும் சம்மந்தம் இல்லையே. மறுபடியும் இவங்க வரியை விதித்து, ஏன்னா எங்கள் லோக்கல் சரக்கை விட ஃபாரின் சரக்கு கம்மி ரேட்டாக இருந்தால் மக்கள் அப்புறம் நம்மளது வாங்குவாங்களா, வெளிநாட்டு சத்து டானிக்கை குடிப்பாங்களா, வெளிநாட்டு சத்து டானிக்கு தானே குடிப்பாங்க அப்படின்னு இவங்க வரி ஏற்றிக்கிட்டாங்கன்னா இது யூகேவை ஏமாத்துற வேலை. யூகே நீங்கள் கரெக்டாக பாருங்கள், உங்கள் சரக்கு ரேட்டு எங்கள் லோக்கல் ஊர்லேயே டாஸ்மார்க்லேயே அதே விலையில விற்கிறாங்களா அப்படின்னு வந்து தயவு செய்து டெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா மக்களுக்கு போய் சேரணும், எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அது மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதுதான் நான் பாடுபடுவேன் இல்லையா? அதனால் யூகேல இருக்கக்கூடிய விஸ்கி நீங்கள் நாற்பது பர்சன்ட் வரியை மட்டும் விதிச்சு கடைநிலை மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தார்மீக கொள்கையை முடித்துக் கொண்டு இந்த வீடியோ பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.